வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் சுப கிரகமான குருவானது அதிசார கதியில கடகராசிக்கு பயிற்சியாகி ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு உச்ச நிலையில அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வரும். அண்ட் இது வந்து குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு இந்த அமைப்பானது செயல்பட்டுட்டு இருக்கும். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த வருடம் ஜூன் மாதம் தான் இருக்கு. அதுக்கு இடையில இந்த இடைப்பட்ட காலங்களில் குருவானது முன்னோக்கியும் பின்னோக்கியும் மாறி மாறி இந்த காலகட்டங்களை சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதுலேயும் குறிப்பிடத்தக்க வகையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே குருவான இந்த காலகட்டங்களை சஞ்சாரம் செய்துட்டு வருது. பொதுவாகவே ஒரு சுப கிரகமானது உச்சம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இந்த குருவினுடைய மாற்றமானது எல்லா ராசிகளுக்குமே ஒரு குறிப்பிடத்தக்க வகையில நன்மைகளை எடுத்து செய்யும். அதுல குறிப்பாக சில ராசிகளுக்கு நல்ல அற்புதமான பலன்களையும் கொடுக்குது. சில ராசிகளுக்கு கொஞ்சம் விபரீதமான வகையில யோகங்களை ஏற்படுத்தும். பட் எப்படி பார்த்தாலும் எல்லா ராசிகளுக்குமே இந்த காலகட்டங்களை ஏதோ ஒரு வகையில நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசி ரீதியாகவும் பொருந்தும், லக்ன ரீதியாகவும் அது பொருந்தும். இனி உங்களுடைய ராசிக்கு அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி மேற்கொண்டு பார்க்கலாம். சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து குருநிலை சஞ்சாரம் என்பது இருக்கும். பொதுவாக சிம்ம ராசியினுடைய நிலையானது சமீப காலமாகவே கோச்சார ரீதியாக பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்றதுக்கு இடமில்லாமத்தான் இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த வருட கிரகங்களுடைய அமைப்புகள் சிம்மராசிக்காரன் கொஞ்சம் நெகட்டிவ் நிலைகளை தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனாலே உங்களுடைய வாழ்க்கை நிலை ஏற்ற இறக்கங்களோடு தான் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாத கிரகங்களுடைய மாற்றங்களால தான் ஒரு சில நல்ல விஷயங்களாக உங்களால் பார்த்துட்டு வர முடியுது. ஸோ இந்த குருனுடைய மாற்றம் என்பது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் விபரீத யோக அமைப்புகள் தான் செயல்பட்டுட்டு வரும். பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல குருனுடைய அமைப்பு என்பது ஒரு சாதகமான நிலைகள் தான். பொதுவாக பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவுஸ்தானமாக இருந்தாலும் கூட பன்னிரெண்டாம் இடத்துல குருனுடைய நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் நன்மைகளை தான் செய்யும். அது நெகட்டிவான நிலைகளில் செயல்படுறதில்லை. ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அஷ்டமச்சனத்துக்கு தவிர ராசியிலிருந்து ராகு கேதுக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலைகளில் பன்னெண்டாம் இடத்துல குரு அமைந்து அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பட் ராசி அஷ்டம நிலைகளில் சனி இருக்கிறதும் ராசியில கேது இருக்கிறதும் ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். பட் அந்த சங்கடங்களை ஓரளவுக்காக கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய விஷயங்கள்ல இந்த குருனுடைய சஞ்சாரமானது செயல்பட்டுட்டு இருக்கும். இந்த காலகட்டங்களில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. எந்த ஒரு கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் அது தலைக்கு வந்து தலைப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி காணாமல் தான் போகும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற அமைப்புகள் இந்த காலகட்டங்கள் ஏற்படும். குறிப்பாக இந்த புத்திரபாக்கிய அமைப்புகள் சார்ந்த விஷயங்கள் சில நன்மைகள் இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள் கூட சிலருக்கு நல்லபடியாக கைகூடி வரும். மதிப்பு மரியாதை அங்கீகாரங்கள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கூடி வரும். இழந்த மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இது சிம்மராசிக்காரங்களுக்கு அமையுது. மனசளவிலும் ஒரு தெளிவான சிந்தனைகள் உண்டாகும். மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம், பதற்றம் போன்ற விஷயங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இருந்து வரும். ஸோ அந்த மாதிரியான மன சங்கடங்கள் குறைவதற்கான ஒரு காலகட்டமாக இது அமையும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக அமையும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கி தான் இருந்துகிட்டு இருக்கும். அதில் இந்த குருவுடைய மாற்றத்துக்கு பிறகு இந்த விஷயங்கள் இன்னும் கூடுதலாவதை பார்க்கலாம். நல்ல ஒரு தர்ம சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. எதையும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய திறன் உண்டாகும். எதிர்காலம் குறித்து பல திட்டங்களை தீட்டி வகுத்து வருவீங்க. நல்ல ஒரு மல்டி டேலண்டடான பர்சனாக இந்த காலகட்டங்கள் உங்களால் திகழ முடியும். அஷ்டமச்சனி இருக்கிறதுனால எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னு செயல்படுத்த முடியாது. பொறுமை, நிதானம் என்பது கண்டிப்பாக தேவை. பட் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இந்த குருவினுடைய அமைப்பானது உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். சொத்து சுகங்கள் வகையில் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான நிலைகள்ல இருக்கும். ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விபரீத யோக அமைப்புகளை நற்பலன்களை கொடுத்துட்டு போகும். தனுசு தனுசு ராசிக்கு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து குருனுடைய சஞ்சாரம் என்பது ஏற்படுது. அந்த தனுசை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவுமே வினோதமான கிரக சஞ்சாரமாக இருக்கும். காரணம், தனுசுக்கு ராசி அதிபதியே குரு தான். அப்ப ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல போறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கும். ஆனா அந்த இடத்துல ராசி அதிபதி குரு வலிமைப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அது தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக அமைப்பான ஒரு விபரீத யோக மாற்றங்களோடு தான் செயல்பட்டு வரும். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டங்கள் நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். சைலண்டா இருந்து காரியம் சாதிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நிலைகள் தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்ல தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த காலகட்டங்கள்ல செயல்பட்டு வருவாங்க. பெருசா ஆக்டிவாலாம் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் அமைதியான நிலைகளை தான் இருப்பாங்க. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். படிப்புக்காகவோ வேலைக்காக குடியிருப்புக்காகவோ சிலர் இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலைகள் கட்டாயமாக்கப்படலாம். போல பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். எதையும் எடுத்தவங்க ஒருத்தனால செயல்படுத்த முடியாது. நாரதர் கழகம் நன்மையில முடியுங்கிற மாதிரி முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனா அதற்கு இடையில வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால தனுசு ராசிக்காரங்க எதையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு வர்றது நல்லது. எடுத்தவங்க ஒருத்தவங்க செயல்பட்டு வந்தீங்கன்னா தேவையில்லாத சங்கடங்களும் அலைச்சல்களும் இது ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இந்த சங்கடங்கள்லாம் தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்கள்ல ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. குழந்தைகள் மூலமாக சில எதிர்பாராத நன்மைகளையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல படிப்படியான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சொத்து சுகங்கள் வகையில விபரீத யோக அமைப்புகள் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த கொடுக்கல் வாங்குற விஷயம், ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சொத்து சொந்த வாகன விஷயங்கள்ல எதிர்பார்க்கலாம். பழையதை கொடுத்து புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். தொழில் வேலை உத்தியோகமாக இது கொஞ்சம் சாதகமான நிலைகளை செயல்பட்டு வரும். குறிப்பாக சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு சாதகமான நிலைகள் இருக்கு. வாடிக்கையாளர்கள் மற்றும் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சுமூகமாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் இந்த காலகட்டங்களில் பூர்த்தாக பூர்த்தியாகும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான நிலைகளில் செயல்படுது. முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்கள் இந்த காலகட்டங்களில் பார்க்கலாம். உங்களுக்கான மதிப்பு மரியாதை கௌரவம் போன்ற விஷயங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. சிலருக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் சமுதாயத்தில் உயர்ந்து வருவதையும் பார்க்க முடியும். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான நிலைகள் தான். அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்கிறதுங்கிறது நெகட்டிவான விஷயம் கிடையாது. ஆனா ராசிநாதனின் அடிப்படையில பார்க்கும்போது அஷ்டமஸ்தானம் அங்க வலுப்பெறுது. ஆகையால் இது ஒரு விபரீத யோக அமைப்புகளாக செயல்பட்டு வரும். அவசரம் இல்லாமல் நிதானத்தோடு இந்த காலகட்டங்கள் செயல்பட்டீங்கனால உங்களுக்கு எல்லா வித நன்மைகளும் உண்டு. கும்பம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த குருனுடைய சஞ்சாரமானது செயல்பட்டு வருது. பொதுவாக ஆறாம் இடத்துல குருனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கும். ஆனால் குரு உச்சம் பெற்ற நிலைகளில் செயல்பட்டு வர்றதுனால இந்த அமைப்பானது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களையும் கொடுக்கும். அதாவது தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற நிலைகளை இது கொடுத்துட்டு வருது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டமானது ஒரு விபரீத யோக அமைப்புகளை தான் செயல்பட்டுட்டு வருது. ஜென்ரலாக ஆறாம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் இம்சை பிடிச்ச வேலை தான். குறிப்பாக பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும், தேவையில்லாத மனக்கசப்புகள் மற்றவங்க வகையில் ஏற்படும், போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும், மற்றவங்க நம்ப வைத்து காலவாரி வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. ஆனால் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள் உச்சம் பெற்ற நிலைகள் இது செயல்படும் போது இந்த விஷயங்கள் கொஞ்சம் அடிபட்டு போகும் செய்யும். கும்பராசிக்காரங்க இந்த நிலைகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் தேவை. குறிப்பா பொருளாதார நிலைகள் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாகவே இருக்கும். அதுவே மற்ற விஷயங்கள்னு பகுதியை தவிர்த்து மற்ற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது உங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் எதுவும் பண்ணாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா தொட்டது துலங்கும் அப்படிங்கிற நிலைகளில் செயல்பட்டும். ஸோ ஒரு சைடில் முழுவதுமாக பாசிட்டிவாக விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பட் அதுவே ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குறிப்பாக இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்துர்ஸ்தானம்னு சொல்றோம். அந்த மூன்று நிலைகள்லையுமே இந்த அமைப்பானது கொஞ்சம் நெகட்டிவாக தான் வேலை செய்யும். இதில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகரிக்கும். குரு உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் தேவைக்காக அதை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விரோதங்கள் ஏற்படலாம், மற்றவங்க வகையில மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். குரு உச்சம் பெற்ற நிலைகள் இருக்க பெரிய அளவுல கொண்டுட்டு போகாது. தலைக்கு வந்து தலைப்பாடு போச்சுங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையில அது கொஞ்சம் இடையிலே காணாம போக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சில தேவையில்லாத தொந்தரவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாம மற்றவங்களை பத்தி பேசுறது, ஆகாத பழக்க வழக்கங்கள், ஆகாத சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் இதெல்லாத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குருவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தான் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் பண்ணிட்டு போகும். அப்படிதான் இந்த ஆறாம் இடத்துக்கு வரும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் அது சரி செய்ய முற்படும். அந்த விஷயங்களான பூதாகரமாக வெளிவர ஆரம்பிக்கும். வெளிவந்த பிறகுதான் அது சரி பண்ணும். நாரதர் கழகம் நன்மையில முடியும் அப்படிங்கிற நிலைகள் தான் இந்த ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் குரு நிலைகள் எப்படியுமே செயல்படும். இதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விரோதங்களை வளர்த்துக்காதீங்க. பொருளாதார நிலைகளை கவனமாக செயல்படுங்க. உடல்நல விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பட் இது வந்து நிரந்தரமாக உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்க போறதில்ல. அப்போதைய நிலையில கொஞ்சம் சங்கடங்கள், ஏற்றத்தாழ்வுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனால் குருவான உச்சம் பெற்ற நிலையில தான் செயல்பட போகுது. ஸோ சங்கடம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த சங்கடங்கள் நிவர்த்தி பெறும். எரியிற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி நீங்களும் அரிசினா ஏதாவது செய்ய போக தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய அளவு பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் இதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலையில தான் கொடுக்க போதும். நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க, நன்மைகள் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.